அட இவ்வளவு நாளாக இந்த ஐடியா தெரியாமல் போச்சேன்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் 1.5 கப்பு நான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இந்த மாவை நம்ம அதில் மாற்றி விட்டுக்கலாம். ஒரு கப்பு மாவை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டேன். இன்னொரு அரை கப்பு மாவையும் நான் மாற்றி விட்டுக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு கோதுமை மாவே பயன்படுத்துங்க, மைதா பயன்படுத்த வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறேன். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் மாவு முழுக்க படும்படியாக நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கெட்டியாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக பசைஞ்சுக்கோங்க. மேலே மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு பசை பிசைஞ்சு விட்டுடலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பசை பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே ஒன்று சேர்த்து மூடி போட்டு விட்டுடலாம். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மாவு மூடி போட்டு விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். நம்ம எண்ணெய் போட்டு பிசைஞ்சு விட்டோம். அதனால் மறுபடியும் ஒரு தடவை கைகளை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இதிலேருந்து சின்ன பால் சைஸ்க்கு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். எத்தனை வருதோ அத்தனை உருட்டி எடுத்துக்கணும். இதை நாம் இப்போ மனையில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ நாம் இதை தேய்ச்சிக்கலாம். எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. நான் மாவு எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் தேய்க்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் மாவு இல்லைன்னா எண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இந்த கணம் தான் நான் நல்லா மெலிசாக தேய்ச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இருக்கணும். அதே சமயம் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் திரட்டி எடுக்கணும். ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பூரியாக நான் திரட்டி எடுத்துட்டேங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை இதில் நம்ம உடச்சி ஊற்றிக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு முட்டையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா முட்டையில் மிக்ஸ் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற முட்டையோட அளவு பொறுத்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம். ஒரு குட்டி பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை சேர்க்காதீங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்குனது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. நாம் திரட்டி வச்ச பூரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே திரட்டிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதுலேருந்து நம்ம ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை அப்படியே இந்த கிண்ணத்து மேலே போடணும். இப்படி போட்டுட்டு லைட்டாக குழி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே நின்றுக்கும். இப்போ நாம் ரெடி பண்ண மிக்ஸுக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழி கரண்டி, அதாவது குட்டி குழி கரண்டி தான் நான் பயன்படுத்துகிறேன். இதை நல்லா ஒரு தடவை கலந்துட்டு இதுலேருந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு நாம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சேர்க்குறது வேண்டாம், முழு முட்டையாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முழு முட்டையாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இன்னொரு பூரியை நாம் எடுத்து இது மேலே வச்சுக்கணும். இது மேலே வச்சுட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கிண்ணத்தோடு சேர்த்து, அப்போ தான் பிரிஞ்சு வராது. இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம அழுத்தம் கொடுக்க கொடுக்க சுற்றிரும் அப்படியே பிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய இந்த மாவை நம்ம எடுத்துடலாம். இதை மறுபடியும் நாம் திரட்டிக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே கிண்ணத்தோடு தான் நம்ம கவுக்கணும். நான் அப்படியே கவுத்துக்கிறேன். ஃபியூ செகண்ட்ஸ் கழித்து தான் நம்ம அதை எடுக்கணும். அப்போ அதுலேருந்து கழண்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒரு 10-20 செகண்ட் விட்டுட்டு பொறுமையாக அப்படியே கிண்ணத்தை எடுத்துருங்க வெளியில். இந்த பக்கம் வெந்துட்டுருக்கோம். இப்போ நான் திருப்பி விடுறேன். பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இந்த சைடும் வேகணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்ல கோல்டன் கலரில் வந்துருச்சு. அப்படியே பொறுமையாக நம்ம திருப்பி விட்டோம்னா போதும். இல்லைனா எண்ணெய் தெறிக்கும். நீங்கள் சப்போர்ட்டுக்கு வேணும்னா இன்னொரு கரண்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் திருப்பி விட்டேன். எண்ணெய் வடியை விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் இதை இட்லி தட்டில் வச்சு வேக விட்டு கூட சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு முட்டையை வச்சு அருமையான ரெசிபி நாம் தயார் பண்ணியிருக்கோம். எதுக்குங்க இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு செய்யணுமா, நாங்கள் அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டுப்போம்னு சொல்வீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. இதில் ஒன்றும் கஷ்டமே இல்லை. கரெக்டாக கிண்ணத்துலேருந்து கழண்டு வந்துச்சுன்னா நமக்கு அழகாக வந்துடும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் அவ்வளோ அருமையாக வந்திருக்குது. நான் உங்களுக்கு பிச்சே காட்டுறேன். நம்ம 2 பூரியை வச்சு தான் நாம் செட் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பப்ஸ் மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. அதில் முட்டையை நம்ம வேக வச்சு செய்வோம். இதில் நம்ம முட்டையை பச்சையாகவே சேர்த்துருக்குறோம், வெங்காயத்தோடு சேர்த்து செஞ்சுருக்குறோம். அருமையாக இருக்கும். பாருங்கள், உள்ளே இருக்க ஸ்டஃபிங்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? இதிலேருந்து நான் கொஞ்சமாக பிச்சு எடுத்துக்கிறேன்.
மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுங்க. சாப்பிடும்பொழுது நல்லா க்ரன்ச்சியாக தெரியுது. ஆனால் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நான் வந்து முட்டையை கலக்கி எல்லாமே சேர்த்து தான் நான் கரண்டியில் அள்ளி ஊற்றினேன். நீங்கள் விருப்பப்பட்டால் முழு முட்டையை கூட ஒரு ஒரு முட்டையும் சேர்த்துட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மாதிரி சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படி செய்யுங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி எண்ணெயில் பொரிக்கிறது விருப்பம் இல்லை அப்படின்னா இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி தட்டில் வேக வச்சுட்டு கூட சாப்பிட்லாங்க. சுத்தமாக எண்ணெயே சேர்க்காம அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ரொம்பவே புதுமையான ரெசிபிங்க. டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சம்மர் ஹாலிடேஸ்க்கு குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய வேண்டியிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. ஏன்னா நம்ம கோதுமை மாவு முட்டை தான் சேர்த்துருக்கோம். அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.